Ranipet மாவட்டம் ஆற்காடு அருகே அமைந்துள்ளது மோகனவரம் கிராமம். இந்த கிராமத்தை சுற்றி அமைந்துள்ள மலைப்பகுதிகளில் 4 கல்குவாரிகள் செயல்பட்டு வருகிறது. அங்கு வெடிவைத்து மலையில் உள்ள பாறைகள் உடைக்கப்பட்டு லாரிகள் மூலம் பல்வேறு பகுதிகளுக்கு அனுப்பப்படுகிறது. கல்குவாரிகள் பாறைகளை தகர்க்க அதிக அளவில் வெடிபொருட்களை பயன்படுத்துவதால் மோகனவரம் கிராம மக்கள் கடும் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். பாறைகள் உடைக்கப்படுவதால் அதிலிருந்து வெளியேறும் தூசி படலங்கள் விளைநிலங்களில் படர்வதால் மோகனவரத்தில் விவசாயம் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. அதிகப்படியான வெடி சத்தத்தால் மாடுகளுக்கு சினை களைப்பு ஏற்படுத்துவதாக தெரிவிக்கின்றனர் மோகனவரம் கிராம மக்கள்.
தட்டா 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 அந்த உச்சியிலிருந்து அவ்வளோ கல் உடச்சி தர்றாங்க.
ஒரே ஒருத்தரோட தூங்குறது கிடையாது.
ஒரு ராத்திரி தூங்க கிடையாதுங்க.
சரியான தூக்கம் கிடையாது. மாடு வந்து செனை நிற்கிறது இல்லை.
ஒவ்வொரு மரத்தையும் பாருங்க, பாலைவனத்தில் இருக்கிற மரம் எப்படி இருக்குதோ அதே மரத்தில் நம்ம பூ நெல் பூ போகுதுங்களா, அப்போ காய் வச்சு வாய்க்கு தரும்போது நீங்கள் மருந்து அடிச்சீங்கனாக்கா அந்த மருந்து விஷம் தோழி கோழி முட்டையிட்டு அந்த முட்டை குஞ்சு பறித்து அந்த குஞ்சியும் ஊனமாகுதுன்றாங்க.
ஒரே ஒரு தேங்காய் வைக்கிறது கிடையாது.
ஒரு 100 மில்லி எம்எல்ஏக்கே அது வச்சுனாக்கா இவ்வளோ டெட்டனைட் வெடி வெடிச்சு இவ்வளோ நாங்கள் எப்படி வாழ்வோம்?
கல்குவாரிகள் அதிக ஆழத்திற்கு பாறைகளை வெட்டி எடுத்து வருவதால் மோகனவரத்தில் உள்ள வத்தாத கிணறுகளும் வத்தி விடுவதாக தெரிகிறது. இந்நிலையில் மோகனவரம் கிராமத்தை அடுத்த நம்பரை கிராமத்தில் சுமார் 10 ஏக்கர் பரப்பளவில் புதிய கல்குவாரி அமைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான பொதுமக்கள் கருத்து கேட்பு கூட்டம் ராணிப்பேட்டை மாவட்ட ஆட்சியர் சந்திரகலா தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட கிராம மக்கள் கல்குவாரி அமைக்க எதிர்ப்பு தெரிவித்து முழக்கங்களை எழுப்பினர்.
எல்லாம் கை தட்டுங்க. ஏன் கை தூக்குப்பா? கோழி வேணுமா? கோழி வேண்டாம்.
கருத்து கேட்பு கூட்டத்திற்கு பிறகு கிராம மக்கள் ஒன்று திரண்டு கல்குவாரிகளுக்கு தடை விதிக்க வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மோகனவரம் அருகே புதிய கல்குவாரி அமைக்கும் திட்டம் விவசாயத்தையே நம்பி வாழும் தங்களுக்கு சாவு மணி அடிக்கும் வகையில் இருப்பதாக புலம்புகின்றனர் கிராம மக்கள். ஒரு நாள் தீபாவளி அன்று பட்டாசுகளை வெடிப்பதற்கு கட்டுப்பாடுகளை விதிக்கும் அரசாங்கம் தினமும் அதிக அளவில் வெடிகளை வைத்து பாறைகளை தகர்க்கும் கல்குவாரிகளை கண்டுகொள்ளாதது ஏன் என்று அவர்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
பட்டணத்தில் வந்து 10 மணிக்கு மேலே வெடி வெடிக்க கூடாதுன்றாங்க. ஒரு நாள் பண்டிகைக்கே வெடி வெடிக்க கூடாதுன்றாங்க. ஆனால் தினமும் நாங்கள் செத்து செத்து சொன்னால் மறந்து வெடி வெடிக்கிறதில்ல.
இதை ஒன்று மட்டும் வரல. அத்தனை அரசாக இருக்கலாம், மாசு கட்டணம், இயற்கை வனம், எத்தனையோ துறைங்க இருக்குது. அந்த துறைகள்லாம் என்ன செய்யுதுன்னு தெரியல எங்களுக்கு.
மோகனவரம் அருகே புதிதாக அமையவுள்ள கல்குவாரி திட்டத்தை கைவிட்டு ஏற்கனவே உள்ள கல்குவாரிகளில் விதிமுறைகள் பின்பற்றப்படுவதை உறுதி செய்யுமாறு ராணிப்பேட்டை மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாசு கட்டுப்பாட்டு வாரிய அதிகாரிகளுக்கும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மாலைமுரசு செய்திகளுக்காக ராணிப்பேட்டை மாவட்ட செய்தியாளர் சரத்குமார்.